வணக்கம். நாம் இந்த ஜீரண நீரை கட்டுப்படுத்துகின்ற பயிற்சியை படிச்சுட்டு இருக்கிறோம். இந்த பாடத்தினுடைய தலைப்பு சுருக்கமாக இருக்க வேண்டும் என்பதற்காக வெங்கடேசன் விஞ்ஞானி வெங்கடேசன் விஞ்ஞானி பல தலைப்புகளை யோசித்து கடைசியில் சுருக்கமாக உணவில்லாமல் காலையும் வாழும் கலைன்னு போட்டார். இது என்ன தெரியுமா? ஜீரண நீரை கட்டுப்படுத்த. இப்போ நான் காலையில் ஜீரண நீரை கட்டுப்படுத்திட்டு இருக்கிறேன். தேன் தண்ணி வச்சு கட்டுப்படுத்திட்டு இருக்கிறேன். சில நேரத்தில் தேன் கிடைக்கலன்னா நாட்டு சர்க்கரை, சுத்தமான நாட்டு சர்க்கரை கிடச்சுன்னா போட்டுக்குவேன். அப்போ என் உடம்பு பார்த்தா தெரியுது இல்லையா? அப்போ என் உடம்பு என்னவா மாறிக்குதுன்னு கேட்டிங்கன்னா, இப்படி நான் மாதக்கணக்கு இருபது வருஷம் அப்படி இருபத்தி ரெண்டு வருஷமாக அப்படி செஞ்சிட்ருக்கிறேன். அப்போ எனக்கு வந்து கழிவுகள் குறைந்து போகிறது, சிறுநீர் வெளியேறுவது குறைஞ்சு போகுது. அப்போ ரத்தம் அழுக்கமாக ரத்தம் அழுக்காக இருந்ததுன்னா, வெனவைஸ் பிளட்டாக இருந்தால் மட்டும்தான் சிறுநீரகம் வேலை செஞ்சு அந்த விஷத்தை வெளியேற்றும். ரத்தத்தில் அழுக்கு இல்லை, உணவுங்கிற அழுக்கு, உணவு திங்கிறோம் இல்லையா, இந்த மாவு சத்து திங்கிறோம் இல்லையா, இந்த மாவு சத்து தான் பிசு பிசுப்பு உண்டாக்கி அந்த பிசு பிசு கோழையாக மாறுது, சளியை மாதிரி மாறுது, அமிலமாக மாறுது. சளியும் கோழையும் அதிகமாகி பிசு பிசுப்பு உண்டாக்கி எல்லா உடம்புலையும் படிஞ்சிருது. குறிப்பாக சிறுநீரகத்தில் போய் படிஞ்சிருது. அது வந்து படிஞ்சோடனே அது வடிக்க முடியாமல் திணறுது. அப்போ அந்த உப்பு உள்ளே ஏறி ஆளை கொண்டு போடுது. சிறுநீர் வெளி ஏறலைன்னா அடுத்த நாளே சாவு. அதனால் இந்த சாதாரண உணவு திங்கிறவங்க சீக்கிரம் வந்துடுங்க. வெறும் ரெண்டாயிரம் செலவில் நீங்கள் உங்களுக்கு நான் புரிய வைக்க முடியும். நீங்கள் இருந்த இடத்துல ஒரே வாரம், ஒரு வாரத்தில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஒரே வாரம் தான், ஒரு வாரத்தில் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். இந்த ஒரு வாரமே போதும். ஒரு வாரத்தில் உங்களுக்கு சொல்லி நீங்கள் சொல்லிக் கொடுத்துருவேன். இந்த புத்தகத்தை உங்களுக்கு அனுப்பிச்சி வச்சுருவேன். இப்போதைக்கு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு சொல்லித்தரேன், சரியா? ஒரே வாரம் தான் பயிற்சி. அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையில்லை, நீங்களே படித்து நீங்களே செஞ்சுக்கலாம். ஏன்னா தமிழில் தானே இருக்குது. அதுபோக என்னுடைய காணொலி வந்து நிறைய உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு காணொலி இருக்குது, மூ மூவாயிரத்தி ஐநூறு காணொலி இருக்குது. கிட்டத்தட்ட மூவாயிரத்தி ஐநூறு காணொலி இருக்குது. கிட்டத்தட்ட மூவாயிரத்தி ஐநூறு பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. ஏறத்தாழ ஒரு அஞ்சு லட்சம் பேர் பார்த்துருக்காங்க. அதில் ரெண்டாயிரம் ரூபா செலவில் ஒரே வாரத்தில் உங்களுக்கு பயிற்சி கொடுத்துருவேன். நீங்கள் இருந்த இடத்துல இருக்கிறது. நீங்கள் என்னை தேடி வரணும்னா உங்களுக்கு மூவாயிரம் நாலாயிரம் செலவாகும். போகிறதுக்கு ஒரு நாள், தங்குறதுக்கு ஒரு நாள். அப்போ போகிறது வரதுக்கு செலவு, தங்குற செலவு, உங்களோட சம்பளம் போச்சு, எல்லாம் போச்சு. அப்படி பார்த்தீங்கன்னா மூவாயிரம் நாலாயிரம் காலியாகும். இப்போ இருக்கிற தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இருந்த இடத்துல நீங்கள் கற்றுக்க முடியும், சரியா? அப்போ வெறும் ரெண்டாயிரம் செலவில். வெளிநாட்டுக்காரனாக இருந்தால் அவனுக்கு ஒரு ஐநூறு டாலர், ஒரே வாரம் பயிற்சி கொடுப்பேன். வெளிநாட்டுக்காரன் யாராக இருந்தாலும், தமிழ்நாட்டிலிருந்து போன வெளிநாட்டுக்காரங்கள் அல்லது வெளிநாட்டில் இருக்கிற ஜெர்மானியர், அரே ஜெர்மானியராக இருக்கலாம், அரபியராக இருக்கலாம், அது யார் வேணா இருக்கலாம், இங்கிலீஷ்காரனாக இருக்கலாம், ஜெர்மனி ஜெர்மனியன்ஸாக இருக்கலாம், அமெரிக்கன்ஸாக இருக்கலாம், ஜப்பானீஸாக இருக்கலாம், எதாக இருந்தாலும் அவன் மொழியில் பேசிட்டு போயிடலாமே, டெக்ஸ்ட் மெசேஜ் வச்சு பேசிடலாமே. உங்களுக்கு வந்து ப்ராக்டிஸ் வந்து இது எவல்யூஷன் ப்ராக்டிஸ் தானே, இதில் சைடு எஃபெக்டே கிடையாது, மருந்து மாத்திரையும் கிடையாது, சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. நினச்சா தொடங்கலாம், நினச்சா விடலாம். இதுக்கு எதுக்கு லட்சம் டாலர், ஐம்பதாயிரம் டாலர், ஒரு லட்சம் டாலர் வீடு போட்டு கட்டுற மாதிரி எதுக்கு வாங்கணும்னு கேட்குறேன். அமெரிக்காவில் ஒரு வீடு வாங்கணும்னா குறைஞ்ச ஒரு லட்சம் டாலர் வேணும். நாம் இங்கே ஒரு வீடு வாங்கினா பத்து லட்ச ரூபாய்க்கு ஒரு வீடு வாங்கலாம். அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் வேணும்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் டாலர் இருந்தால் தான், ஐம்பதாயிரம் டாலர் ஒரு லட்சம் டாலர் இருந்தால் தான் வீடு வாங்க முடியும். வீட்டை வாங்கலாம். ஒரு நோய் வந்துட்டு உங்களுக்கு ஐயாயிரம் டாலர் செலவாகும். நீங்கள் ஐநூறுரூவா செலவில், ஐநூறு டாலர் செலவில் ஏன் நீங்கள் ஆரோக்கியத்தை பெற முடியாது? அதில் வெறும் ரெண்டாயிரம் ரூபா செலவில் நீங்கள் கற்றுக்கொள்ள முடியும். இருந்த இடத்துல உங்களுக்கு எல்லா விளக்கமும் சொல்லிடுறேன். ஒரு வாரம் ஒரு வாரத்தில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அது உங்களுக்கு தேவையில்லை. அப்புறம் அதுக்கப்புறம் தேவையே கிடையாது. நீங்களே இதை படிச்சுட்டு செஞ்சுக்கிட்டே இருக்க வேண்டியது தான். எப்பாவது தேவையா அப்போ நீங்கள் மீண்டும் வந்து நான் சொல்கிற கடத்தனை கட்டிட்டு நீ இந்த மறுபடியும் உங்களுக்கு அந்த சந்தேகம் இருந்தால் மறுபடியும் ஒரு வாரம், அப்புறம் நீங்கள் அது ஒரு மாதம் ரெண்டு மாதம் ஓட்டலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு சந்தேகம் வந்தது மீண்டும் ஒரு ரெண்டாயிரம் ரூபா கட்டுங்க. உங்களை தொடர்ந்து ஆசிரியர் வேணும் அப்படின்னா தாங்க அதுக்கு தினமும் பேசணும், தினமும் புரிய வைக்கணும். அது வந்து நல்ல தத்துவத்தை உள்வாங்கி நீங்கள் தேர்ச்சி அடைந்து நீங்கள் பிறருக்கு சொல்லி தரணுமா இருந்தால் மட்டும்தான் அப்படி. இல்லை எனக்கு நோய் இருந்தால் போதும், நான் உண்மை அறிய வேண்டும், நோய் கட்டுப்பாட்டுக்கு வரணும்னா உங்களுக்கு ரொம்ப எளிமை. வேறு ரெண்டாயிரம் செலவு நீங்கள் கற்றுக்கொள்ள முடியும். சரியா? அதனால் நீங்கள் ரெண்டாவது வந்து எல்லா மொழியிலும் கிடைக்குது. This is available all version, all language version. This is this technique is available in all version by P D F. பிடிஎஃபாக நாங்கள் அனுப்பிச்சி வச்சுருவோம். எந்த மொழியில் கேட்டாலும் சரி, ஒரு ஒரு வாரம் டைமில் அப்படியே ஸ்கேன் பண்ண வேண்டியது தான். அப்படியே படித்து பார்த்துட்டு அப்படியே மொழி மாற்றம் பண்ணிட வேண்டியது தான். நீங்களாக வந்து ஒரே வாரத்தில் எவ்வளோ பெரிய புத்தகத்தை ஒரு மொழி மாற்றம் பண்ணிடலாம். நம்மகிட்ட இருக்கிற வசதியை வச்சு நம்ம பண்ணிடலாம். ஆண்ட்ராய்டு வச்சே மொழி மாற்றம் பண்ணிடலாம். அதனால் தேவைப்படுறவங்க இதை கற்றுக்குங்க. நன்றி.